தீபாவளினாலே நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ஞாபகம் வர்றது முறுக்கு தாங்க. நல்லா மொறு மொறுன்னு க்ரன்ச்சியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் புழுங்கலரிசி எடுத்து 4 மணி நேரம் ஊற வச்சு கிரைண்டரில் நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேங்க. நல்லா அரைச்சி கட்டியாக எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு கட்டியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க மாவு. அதில் 1 கப் பொட்டுக்கடலை மாவு சேர்த்துக்கிறேன். நல்லா அதை சேர்த்துட்டு 1 ஸ்பூன் வந்து எள்ளுங்க. நான் கருப்பு எள்ளு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேண்டான்னா வெள்ளை எள்ளு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் வந்து ஓமம் சேர்த்துக்கிறேன். ஓமத்தை கையில் வச்சு நிமிட்டி சேர்த்துக்கிறேங்க. உப்பு வந்து நான் தண்ணியில் கரைச்சி சேர்த்துக்கிறேன். நீங்கள் அப்படியே கூட சேர்த்துக்கலாம். நம்ம இதில் டால்டா, வெண்ணெய், நெய் எதுவுமே சேர்க்க போகிறது இல்லைங்க. அதனால் இன்னுமே ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதை எல்லா மாவுமே ஒன்று சேர பிசைஞ்சிக்கோங்க. மாவெல்லாம் ஒன்று சேர்ந்து வரணுங்க. கட்டிகள் எதுவும் இல்லாமல் நான் சாஃப்டாக மாவு பிசைஞ்சிக்கோங்க. பெருங்காயம் கொஞ்சமாக தண்ணியில் கரைச்சி நான் ஆட் பண்ணியிருக்கேங்க. நீங்களும் சேர்த்துக்கோங்க. ஒரு கரண்டி வந்து எண்ணெய் காய வச்சுருக்கோம் இல்லையா, நான் அந்த எண்ணெயை வந்து இதில் கொஞ்சம் ஒரு கரண்டி ஊற்றி பிசைஞ்சு வச்சுக்கிறேங்க. மாவு காயாமல் இருக்கும். அதனால் இந்த அரிசி இதில் வந்து நீங்கள் முறுக்கு செய்யும்போது மாவு அரைச்ச உடனே டக்குன்னு செஞ்சுடுங்க. ஏன்னா மாவு சீக்கிரமாக புளிச்சிடும். நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அதனால் சீக்கிரமாக மாவு புளிச்சிடும். எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு இந்த மாவு பிசைஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும் பக்குவம். இதை நம்ம முறுக்கு அச்சில் இப்போ வச்சுட்டு இது பண்ணிக்கலாங்க. நான் சுத்தமான மல்லாட்டெண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறமா நம்ம ஒரு ஒரு முறுக்காக போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். இந்த மாதிரி கரண்டியில் நான் முறுக்கு சுருத்திட்டு நான் எண்ணெயில் போட்டு வறுத்து எடுத்துக்கிறேங்க. ரெண்டு பக்கமும் போட்டு நல்லா செவந்து வந்தோடனே முறுக்கு எடுத்துக்கலாம். இது நம்ம வந்து வெயிலில் காய வச்சு அரைச்ச மாவு இல்லைங்க. நம்ம வந்து அப்படியே ஊற வச்சு அரைச்ச மாவு தான். இந்த தீபாவளிக்கு இதை நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தீபாவளிக்கு நிறைய பலகாரம் ஐட்டம்ஸ்லாம் வீடியோஸ்லாம் வரப்போகுது. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு வெந்ததுக்கு அப்புறமா நம்ம அதை தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. இது எண்ணெயும் குடிக்காதுங்க. நம்ம டால்டா வெண்ணெய் எதுவுமே சேர்க்கல. ஆனாலுமே முறுக்கு நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த